Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே பதினஞ்சாயிரம் தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்போ ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி கொடுத்தார், நீங்க பார்த்திருப்பீங்க.
சார், உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் இப்ப அண்ணாமலை பேட்டியெல்லாம் பாக்குறது இல்ல சார். கேள்வி கேட்டோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா, பார்த்தேன்.
பாஜக அதிமுக திமுக இரண்டு பேரும் சார்.
இல்ல, அவர் சொன்ன வார்த்தை
எனக்கு எனக்கு தெரிஞ்ச அரசியல்ல அண்ணாமலைக்கு இது வந்து வாழ்வா சாவாங்கிற தேர்தல். இப்பதான் இப்போ ஏதோ வார் ரூம் ரெடி பண்ணிருக்காங்களாமா, இவரை சுத்தி எல்லாம் வேவு பாக்குறாங்களாமா. அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்ல சார். நாலு கோடி மாட்டிட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
அண்ணாமலை நீங்க ரொம்ப கேஷுவலா டீல் பண்றீங்களோன்னு தோணுது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி கரைந்து விடும்ங்கிறாரு.
ஒரு மாநிலத்தோட கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு. அரசியல் அடிப்படை, அரசியல் அரிச்சுவடி பத்தி எதுவுமே தெரியாம ஜீரோவா இருக்கிற ஒருத்தர் அந்த மாநிலத்தோட தலைவரா வச்சு பாஜக தலைவரோட நிர்பந்தம் எல்லாம் தலையை புடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. இது ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். நாங்க இல்லைன்னா பாஜகங்கிற சட்டமன்ற உறுப்பினர் நாலு பேர் இப்ப எப்படி உள்ள இருப்பாங்க? அஇஅதிமுக இருந்த குழப்பம் தான் வந்து மீடியால இருந்து பேச்சு பொருளாக காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அம்மா மறைவுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர்ல இருந்து
இந்த பக்கம் டிடிவி ஜெயிப்பார், அந்த பக்கம் ஓபிஎஸ் ஜெயிப்பார், இரண்டு பேரும் ஜெயித்த பிறகு கட்சி யாரிடம் இருக்கும் என்று பாருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார்.
ஓ பன்னீர்செல்வம் வந்து சுவேந்து அதிகாரியா கிடைப்பாருன்னு கற்பனை எல்லாம் கட்டின காலம்லாம் இருந்தது. அதெல்லாம் தவிடுபடியாச்சு. இந்த மாதிரி சூழ்ச்சி எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் திமுகல வந்து கனிமொழி எங்களோட தொடர்புல இருக்காரு. உங்களுக்கே தெரியாதா? அமித்ஷா ஒருத்தர் போன் பண்ணி பிறந்த நாளைக்கு விஷ் பண்ணார்ல, அப்போ இருந்தே எங்களோட தொடர்புல தான் இருக்காரு.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்? அண்ணாமலைக்கு எத்தனையாவது இடம் கிடைக்கும்?
கடைசியில இருந்து முதலிடம் அண்ணாமலை கிடைக்கும்.
Black and white Tamil YouTube சேனலின் அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் அவர்களை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
நேற்று புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி கொடுத்தார், நீங்க பார்த்திருப்பீங்க. பாஜகவை ஒழிக்க இரண்டு திராவிட கட்சிகளும் ஒன்று சேர்ந்து விட்டன அப்படின்னு சொல்றார். என்ன உண்மை?
சார், உங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நான் இப்ப அண்ணாமலை பேட்டியெல்லாம் பாக்குறது இல்லை சார். தேர் தேர்தல் பரப்புரை என்ன எப்பவாச்சும் வீட்டுல வந்து அண்ணாமலை இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் ஏதோ வறுமை ஒழிய அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை சார்.
சரி சரி
ஹானஸ்டா சொல்லணும், அந்த அளவுக்கு ஒர்த்.
ரைட். நான் அவருடைய பேட்டி நான் பார்த்துட்டேன். அந்த கேள்வியை முன்வைக்கிறேன், உங்க பதிலை நீங்க சொல்லுங்க.
இல்ல, அது நீங்க அந்த கேள்வி கேட்டோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஏன்னா அதிமுக அதிமுக தான் ஆமா பார்த்தேன்.
பாஜக ஒழிக்க அதிமுக திமுக இரண்டு பேரும் கூட இல்லை. சார், எனக்கு எனக்கு தெரிஞ்ச அரசியல்ல அண்ணாமலைக்கு இது வந்து வாழ்வா சாவாங்கிற தேர்தல்.
இல்ல அவர் சொன்ன வார்த்தை
இவ்வளவு மூணு வருஷம் பேசின வீரம், விட்டா வாய் சவடாலு, என்னமோ அரசியல் களத்துல என்னமோ மிகப்பெரிய மணி, என்னெல்லாம் பிம்பம் கட்டமைக்க முயற்சி பண்ணி இன்னைக்கு இது வந்து அவருக்கு வந்து வாழ்வா சாவா தேர்தல்.
சரி. ம்
இந்த வாழ்வா சாவா தேர்தல்ல பூத் கமிட்டி கூட ஆள் இல்லாத அவரோட தொகுதிக்கு அந்த வேலையை பார்க்காம தமிழ்நாடு ஃபுல்லா பிரச்சாரம் பண்ற போற அதிபுத்தி அரசியல்வாதி நான் இப்பதான் பாக்குறேன். அதனால இவரு எந்த நோக்கத்துல பயணம் பண்றாருங்கிறது அவருக்கு வெளிச்சம்.
இல்ல கரெக்ட். நீங்க நீங்க விமர்சிக்கிறது
அவர் டெல்லியில இருக்கிற அவரோட முதலாளிகளுக்கு வந்து குசிப்படுத்துறதுக்கு இங்க விளம்பரம் எடுத்து அனுப்பலாம். எப்படி அந்த இருபத்தஞ்சு எம்எல்ஏக்கள், இருபத்தஞ்சு முன்னாள் உறுப்பினர்கள் அதிமுக ஸ்டிக்கர் ஒட்டினார்ல அதிமுகன்னு, அந்த மாதிரி டுபாக்கூர் வேலையெல்லாம் இவர் பண்ணலாம்.
ம்
அதுலதான் அவர் நோக்கமா இருக்கு, அதுலதான் குறிக்கோளா இருக்காரு. ஆனா களம் வேறையா இருக்கு. திராவிட அரசியல்ல, திராவிட களத்துல திராவிட இயக்கங்கள் தான் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இப்ப கூட களத்துல அதான் இருக்கு.
இல்ல
அதனால நாங்களும் திமுகவும் தான் இப்ப வந்து அடிதடி லெவல்ல நடந்துட்டு இருக்கு களத்துல. பிரச்சார களம் அவ்வளவு சூடா இருக்கு. ஊடகத்துல வெறும் சத்தம் போடுறது, ஊடக பிம்பத்தை மட்டுமே வச்சு களத்தை மாத்தி அமைக்க முடியாது சார். அதெல்லாம் அண்ணாமலைக்கு இன்னும் தெரியும்
நீங்க நீங்க சொல்றீங்க பூத் கமிட்டியில கூட ஆள் இல்லைன்றீங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? கோவையில இருபது சதவீதத்தை நான் தாண்டுவேன்னு சொல்றாரு. ஒண்ணு, ஸ்டேட் வைடு எங்களுடைய அலைன்ஸ் கூட்டணி பார்த்தீங்கன்னா தொடும் முப்பது சதவீத வாக்கு வங்கி தொடும் என்கிறாரே.
சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மரியாதைக்குரிய சி பி ராதாகிருஷ்ணன் நிற்கும் பொழுது அவருக்கு கிடைச்ச வாக்கு வங்கி வந்து முப்பத்தி ஒரு விழுக்காடு. அவருக்கு பாஜகன்னு சொல்லி கிடைச்ச வாக்கு வங்கி கிடையாது சார். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அப்படிங்கிறனால கிடைச்சது. அதனாலதான் அந்த கூட்டணிங்கிற இருக்கிறனாலதான் அங்கே மரியாதைக்குரிய வானதி அவர்களும் வெற்றி பெறதுக்கான முழு முதல் காரணம். இது அவர் சிபிஆர் ஒரு மேடையிலேயே பேசியிருப்பாரு, எஸ்பி வேலுமணியோட நீ நல்ல உறவா இருக்கிற வரைக்கும் நீ வந்து கோயம்புத்தூர்ல உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அதனால அந்த பலம் அறிந்து யாரு முப்பத்தோரு விழுக்காடு வாக்கு வங்கி வாங்கினவர் கூட இவர் மாதிரி வீரம் பேசல.
இல்ல அது அந்த காணொலி நான் பார்த்தேன், அந்த காணொலி பார்த்தேன், அழகா சொல்லியிருந்தாரு. கோவையில் நீ ஜெயிக்கணும்னா எஸ்பி வேலுமணியை நீங்க தான் கெட்டியா புடிச்சுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்கன்னு சொன்னா நான் காணொலி பார்த்தேன்.
கூட்டணி தர்மத்துக்கு, கூட்டணிக்கு கொடுக்குற மரியாதைக்கு நாங்கெல்லாம் கடினமா உழைச்சு எப்படி வெற்றி வாய்ப்பு வந்ததுங்கிறது அந்த களத்துல இருக்கிற அவங்களுக்கு தெரியுது, வானதி அவர்களுக்கு தெரியும், மரியாதைக்குரிய வானதி அவர்களுக்கு தெரியாது. களத்திலேயே போகாம எங்க தலைவர் சொல்ற மாதிரி ஏர்போர்ட்ல பிளைட் ஏறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி, இறங்கினோடனே ஒரு பேட்டின்னு சொல்லி ஊடகத்துல வெறும் கத்தல் கூச்சல் குழப்பத்தை மட்டுமே விளைவிக்கிற அண்ணாமலைக்கு வந்து கள யதார்த்தத்துக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு சார். பிதற்ற ஆரம்பிச்சிட்டாரு, அதான் தெளிவா தெரியுது. தோல்வி பயத்துல பிதற்ற ஆரம்பிச்சிட்டாரு. இப்பதான் இப்போ ஏதோ வார் ரூம் ரெடி பண்ணிருக்காங்களாமா, இவரை சுத்தி எல்லாம் வேவு பாக்குறாங்களாமா. அந்த அளவுக்குல ஒர்த் இல்ல சார், அந்த அளவுக்குல ஒர்த்தே கிடையாது, சுத்தமா ஒர்த்து கிடையாது. நாலு கோடி மாட்டிட்டு அதுக்கு பதில் சொல்ல முடியாம முடிச்சிட்டு இருக்கிறாங்க. வேலை செய்யற களத்துல பிரச்சாரத்துல கூட வர்றதுக்கு ஒரு ஐம்பது நூறு பேருக்கு மேல இல்ல சார். இதுதான் கோவையோட நிலவரம் இன்னைக்கு. அதான் பஸ்ல கை குலுக்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு நான் பாக்குறேன். கோவை பிரச்சாரம் வந்து க்ளோஸா மானிட்டர் பண்ணி பஸ்ல கை கொடுக்குறாரு, ஸ்கூலுக்கு போற பையனுக்கு கை கொடுக்குறாரு, ஸ்கூலுக்கு போற பையனுக்கு ஓட்டே கிடையாது. இந்த நிலைமையில இருக்கு சார் அவருக்கு. களத்துல ஆள் இல்ல, பிரச்சாரத்துக்கு வர்றதுக்கு ஐம்பது நூறு பேருக்கு மேல ஆள் இல்லைங்கிறத யதார்த்தமான உண்மை. ஊடகத்துல வீரம் பேசி என்ன சார் ஆக போகுது? நேர விரயம் தான்.
இல்ல அண்ணாமலை அண்ணாமலை நீங்க ரொம்ப கேஷுவலா டீல் பண்றீங்களோன்னு தோணுது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒரு திராவிட கட்சி கரைந்து விடும்ங்கிறாரு. அதை வந்து நிருபர் கேட்கிறாரு, நீங்க அதிமுக தானே சொல்றீங்கன்னு. ஆனா அதை நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றாரு, மறைமுகமா சொல்றாரு அதிமுக இருக்காதுன்னு.
சார், திராவிட கட்சி திராவிட இயக்கங்களோட கொள்கையில மாறுபட்டு இதுதான் உண்மையான திராவிடம் சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்து மூன்று முறை தொடர்ச்சி ஆட்சி பண்ண எம்ஜிஆர் மாதிரி எல்லாம் கிடையாது சார் அண்ணா. இந்த மாதிரி திராவிட இயக்கங்கள் அழிஞ்சு போகணும் இந்த மாதிரி எவ்வளவோ பேர் வீரம் பேசியிருக்காங்க. இந்த கட்சியில பதவி இல்லைன்னு உடனே இந்த கட்சியை தூக்கி எறிஞ்சு வீரம் பேசின எத்தனையோ பேர் அழிஞ்சதுதான் வரலாறு. இந்த வரலாறு தெரியாம வந்து கத்துக்குட்டி மாதிரி பேசுறதுக்கெல்லாம் வந்து நாங்க ரொம்ப லைட்டா டீல் பண்ணல சார். நாங்க புறந்தள்ளிட்டு போறோம், அவ்வளவுதான். களத்துல திமுக வெர்சஸ் அதிமுக, அதிமுக இப்ப திமுக மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய வெறுப்பு களத்துல எதிரொலிக்குதுன்னா நம்ம எதிரொலிக்குது. இதே அசம்பிளி எலெக்ஷனா இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு ரிசல்ட் இப்ப கண்டிப்பா வந்திருக்கும். எதிர்கட்சிங்கிற தகுதி வந்து கன்ஃபார்மா திமுக போயிருக்கும். நாடாளுமன்ற தேர்தல்னா கூட அந்த களத்துல மக்கள் கிட்ட அவ்வளவு பெரிய எதிர்ப்பால இருக்கு திமுக மேல. பாஜக மேல ஆதரவாலையிலும் ஒண்ணுமே கிடையாது. களத்துல ஒருத்தர் கூட பேசுறது நான் கேட்கல. தமிழ்நாடு ஃபுல்லா இப்ப டிராவல் பண்றேன், எங்கேயுமே பாஜக மோடி இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணார் இவங்க சொல்ற எந்த பேச்சு பொருளுமே களத்துல இல்லைங்கிறத உண்மை. திராவிட இயக்கங்களோட தாக்கம் தான் தெரியுது.
அவர் ஒரு அவர் கூடுதலா ஒரு வார்த்தை இதுல சொல்றாரு, அதாவது அதிமுக என்ன கொள்கை இருக்கிறது, திமுகவை எதிர்ப்பதை தவிர வேற கொள்கையே இல்லை, அதுக்கு ஒரு கட்சி தேவையா, அந்த கட்சி இருக்கணுமா அப்படிங்கிறாரு.
ஒரு கட்சியோட கொள்கையே தெரியாம ஒரு மாநிலத்தோட தலைவரா இருக்கிறவருக்கெல்லாம் எப்படி சார் நம்ம வந்து பதில் சொல்ல முடியும்? கொள்கை இல்லாம எப்படி சார் இயக்கம் இருக்கும்? கொள்கை இல்லாத இயக்கம் எப்படி ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கடந்து தாண்டி அதுல ஐம்பது ஆண்டு காலத்துல முப்பத்தி ரெண்டு காலம் எப்படி ஆட்சி பண்ண முடியும் ஒரு மாநிலத்துல? இந்த அடிப்படை கூட தெரியாம எப்படி சார் ஒருத்தர் வந்து ஐஏஎம் எல்லாம் போய் படிச்சார், எப்படி சார் ஐபிஎஸ் எல்லாம் போய் வேலை பார்த்தாரு? கொள்கை இல்லாத கட்சிங்க இருக்க முடியும்? இது கூட தெரியாம எந்த இயக்கத்துல என்ன கொள்கை, நம்ம வந்து சேலஞ்ச் பண்ற இந்த இயக்கத்தோட வரலாறு என்ன, சாதனைகள் என்ன, நம்ம எந்த விஷயத்த சேலஞ்ச் பண்ணணும்னு ஒரு சின்ன விஷயம் கூட தெரியாம அரசியல் களத்துல நானும் அரசியல்வாதின்னு வந்து நிக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி சார் பதில் சொல்லுவோம்? எவ்வளவு பெரிய நேரம் வரையும் தெரியுமா அண்ணாமலை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம். ஏன்னா அவங்க வந்து விளம்பரம் தேவை சார் அவங்களுக்கு. அவங்களோட நோக்கம் வந்து இங்கே வந்து தமிழக மக்கள் தமிழ் அரசியல் மாற்றம் அது கிடையாது. டெல்லியில இருக்கிறவங்களோட ஆசீர்வாதத்தோட தமிழ் அரசியலுக்கு வந்தாச்சு. ஸோ அவங்களோட பாஸ் டெல்லியில இருக்கிறவங்க பாஸ் இவர் வந்து குசிப்படுத்தணும், திருப்திப்படுத்தணும், அதுக்கு ஒரு பிம்பம் கட்டமைக்கணும். அந்த வேலை தான் இருக்காரு வெளியே அண்ணாமலை, வேற எதுவுமே இல்லை. சார், ஒரு மாநிலத்தோட கவர்னர் ரிசைன்மெண்ட் வந்து நிக்கிறாரு அப்படின்னா, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ராஜ்யசபா எம்பியா தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஒருத்தர் வந்து நிக்க வைக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகள் இவர் தான் சட்டமன்ற உறுப்பினர் எங்க தொகுதிக்கு வாக்களிச்ச மக்கள்கிட்ட மூன்று ஆண்டுகளை நீங்க எனக்கு திருப்பி வாக்களிச்சீங்கன்னா நான் டெல்லிக்கு போறேன்னு நிக்கிற ஒரு கேண்டிடேட் நயினார் நாகேந்திரன். இந்த மாதிரி ஆட்களை வச்சு களத்துல நிக்க வச்சுட்டு வீரம் பேசி என்ன பிரயோஜனம்? அப்ப அரசியல் நிகழ்வுகளுக்கும் அரசியல் அடிப்படை அரசியல் அரிச்சுவடி பத்தி எதுவுமே தெரியாம ஜீரோவா இருக்கிற ஒருத்தர் அந்த மாநிலத்தோட தலைவரா வச்சு பாஜக தலைவரோட நிர்பந்தம் இல்ல தலையை புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்படி ஒரு மாநில தலைவர் நம்ம தலையில் கட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மண்டையை பிச்சுட்டு உட்கார்ந்துக்கிறாங்க. யாராலையும் பதில் சொல்ல முடியல. கலை யதார்த்தம் அப்படி இருக்கு. ஆனா இது வந்து ஊடக பிம்பம் மட்டும் இல்ல, ஊடகத்துல வெறும் கூச்சல் தான். எதுவுமே வந்து ஒரு பர்சன்ட் ஒரு சதவிகிதம் வந்து கலை யதார்த்தம் கிடையாது. அது அரசியல் கலை யதார்த்தம் கிடையவே கிடையாது.
இல்ல, இந்த இடத்துலதான் ஒரு விரிவான கேள்வி உங்ககிட்ட கேட்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினான்கில் பாஜக தனித்து போட்டியிட்டது. அந்த தேர்தலில் நாங்கள் வாங்கிய வாக்கு எத்தனை நீங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தோம், அந்த வாக்குகள் எத்தனை? அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கில் அதிமுக வேட்பாளர் வாங்கிய வாக்கு நாலு லட்சத்தி முப்பத்தோராயிரம். சி பி ராதாகிருஷ்ணன் பாஜக வேட்பாளர் வாங்கிய வாக்கு மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம், கிட்டத்தட்ட எட்டு லட்சத்துக்கு மேலாக வாங்கணும். அவர் ஒன்பது லட்சம் சொன்னார். அதே இரண்டு கட்சிகள் ஒன்றாக இணைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டியிடும் போது அந்த வாக்குகள் தொடவில்லை. அதாவது பாஜக அதிமுகவுடன் சேர்ந்தது மக்களுக்கு பிடிக்கவில்லை. காரணம், அந்த ஊழல் கட்சியோடு இருந்து கொண்டு ஊழல் எதிர்ப்பை பேசினால் மக்கள் ஏற்கவில்லை, அதனால் எங்களுக்கு ஓட்டு போடவில்லைன்னு சொல்றாரு. இந்த கேள்வி நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது வேற. அதாவது அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த இடத்தில் அதிமுக ஒன்பது இடங்களை பெற்று ஆட்சி தக்க வைத்துக் கொண்டது. அதாவது அதிமுக ஆட்சி தொடர வேண்டும் என்று ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளில் வாக்கு போட்டவர்கள் மத்தியில் பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை என்ற கோபத்தில் பேசுகிறாரா, இல்லை ஊழல் கட்சி அதிமுக அதை தூக்கி சுமந்ததால் எங்களுக்கு ஓட்டு போடவில்லை அப்படி பேசுகிறாரா?
இதான் சார் சொன்னேன், அரசியல் அடிப்படையே தெரியல சார், அரசியலோட அரிச்சுவடியே தெரியலங்கிறதுக்கு இதுக்காக தான் சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தல், இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இது மூன்று முறை தொடர்ச்சியாக சட்டமன்ற தொகுதிகளில் பதினொன்னு பதினாறு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் சட்டமன்ற பதினோரு சட்டமன்ற தொகுதி அஇஅதிமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட்டணிங்கிற தர்மத்துக்கு திமுக அதிமுக கொண்டு போச்சு. பதினோரு சட்டமன்ற தொகுதியில ஒரே ஒரு தொகுதி தான் திமுக. ஒரு மக்கள் நல பணி இல்லாம அந்த இடத்துல மக்களோட பணி நடக்காம எப்படி சார் அந்த மக்கள் வந்து மரியாதைக்குரிய நான் எஸ்பி வேலுமணி மேல ஒரு நம்பிக்கையை வச்சு இப்படி ஒரு பெருவாரியான வெற்றி கிடைக்குது? சும்மா சொல்றோம் கொங்கு வந்து அஇஅதிமுக கோட்டைன்னு. அப்ப இந்த புள்ளி விவரத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக வந்து தனியா நிற்கும் பொழுது அதோட பாமக, மதிமுக, தேமுதிகங்கிற கூட்டம் எல்லாமே சேர்த்து வச்சு வாங்கின வாக்கு சதவீதம் பன்னெண்டு புள்ளி ஆறு விழுக்காடு. அதுல பாஜக மட்டும் தனியா வாங்கின வாக்கு சதவீதம் ரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணி வச்சு அஇஅதிமுகவோட வரலாற்றிலேயே மிக கம்மியாக வாங்கிய வாக்கு வங்கியில் பதினெட்டு விழுக்காடு தான் நம்ம வாங்கணும். அப்பதான் எல்லாம் சொன்னாங்க அஸ்தமனம் முடிஞ்சிருச்சு, அது முடிஞ்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திருப்பி முப்பத்தி மூணு விழுக்காடு பெற்று மூணு சதவீதத்துல தான் நம்ம வந்து இழந்தோம். இந்த மாதிரி தேர்தல் களத்துல சரிவு ஏற்பட்டாலும் அந்த சரிவிலிருந்து மீண்டு வரக்கூடிய சமிங்கைகளை காமிச்சது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது எங்களோட கூட்டணியில இருந்தாங்கிறனால பலன் அடைஞ்சது அவங்க தான். இது ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம், நாங்க இல்லைன்னா பாஜகங்கிற சட்டமன்ற உறுப்பினர் நாலு பேர் இப்ப எப்படி உள்ள இருப்பாங்க? உண்மை தானே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இதே பாளையங்கோட்டை நயினார் நாகேந்திரன் நிற்கும் போது அந்த பாளையங்கோட்டையில அவருக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி எத்தனை தடவை வந்து தலைமைக்கு எஸ்கலேஷன் வந்து நாங்க தலையிட்டு ஆட்களை அமைச்சு அந்த களப்பணிகளை செஞ்சிருக்கோம்னு தெரியும். தொகுதி வரை அங்க இருந்த நாலு தொகுதியிலையும், இவங்க ஜெயிச்ச நாலு தொகுதியிலையும் அப்படி இருந்தவர் இவர் நின்ன கரூர் தொகுதியில ஜெயிச்சிருக்கணும்ல. மிகப்பெரிய அளப்பரிய சாதனைகள் மாற்றங்கள் அப்படின்னா சார் அடிப்படையே தெரியல சார். அடிப்படைங்கிறது சுத்தமா தெரியல. அரசியல்னா என்ன, அரசியல் களம்னா என்ன, அரசியல் களத்தில் இயங்கக்கூடிய இயக்கங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்ம எதை நோக்கி அவங்களை சேலஞ்ச் பண்றோம், அந்த சேலஞ்சில் அவங்க என்ன பண்ணிருக்காங்க எதுவுமே தெரியாம இப்ப சொல்ற மாதிரி ஒரு கட்சியோட கொள்கை, நம்ம எதிர்க்கிற கட்சியோட கொள்கையே தெரியாம அந்த கட்சியை எதிர்த்து என்ன சார் பிரயோஜனம்? இது வந்து எக்ஸாம் எழுத போகும்போது என்ன சப்ஜெக்டே தெரியாம போற மாதிரி.
இல்ல நான் இல்ல அவர் கேட்ட கேள்வி திரும்ப வரேன். ரெண்டாயிரத்தி பதினான்கில் கட்சிகள் பிரிந்த போது கிடைத்த வாக்குகள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணி இருக்கும்போது கிடைத்த வாக்குகள் ஏன் குறைஞ்சதுன்றதுக்கு ஒரு சரியான பதில் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்னு ஃபீல் பண்றேன்.
இங்க இது இதுதான் சார் காலங்காலமா சுதந்திரமான காலத்துல இருந்து தேசிய கட்சிகள் கூட்டணி கட்சிகள் வந்து சவாரி செய்வது இரண்டு கட்சிகள் மேலதான், அதிமுக திமுக மேலதான். இதுதான் வரலாறு. உண்மையா திராவிட இயக்கங்கள் தான் கூட்டணிக்கான மரியாதைக்கு அவங்களுக்கு சேர்த்து வேலை செஞ்சு ஓட்டு வாங்கி கொடுக்கணும். இதுதான் நடக்கும், இதுதான் தொடரும். ஏன் குறைஞ்சது அப்படின்னா எங்க முதுகுல சவாரி செஞ்சாங்க, மக்களுக்கு பிடிக்கல. பிளஸ் அங்க இருக்கிற இரட்டை தலைமை குழப்பங்கள்ல ஏகப்பட்டது இருந்தது. அம்மாவின் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கம் சந்தித்த சோதனைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தர்ம யுத்தம் ஒண்ணு நினைச்ச திடீர்னு இரட்டை தலைமை நினைச்சு மக்களுக்கு ஏற்புடைய விஷயங்கள் நடக்கல. அந்த இரட்டை தலைமை தொடர் தோல்வி, ஏழு எட்டு தோல்வி இரட்டை தலைமையினாலதாங்கிறதா நம்ம அம்மா ஆசைப்பட்ட மாதிரி நூறு வருஷம் ஒற்றை தலைமை தான் சிறந்த முடிவு எடுத்து அந்த கோர்ஸ்ல வந்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் பாத்தீங்கன்னாக்கா முதல் ஏற்பு அதிமுக என்ன இருக்குன்னா நீங்க வந்து கரெக்டான பாதையில வந்திருக்கீங்க, ஒற்றை தலைமை இதுதான் சிறந்தது. அதனாலதான் இந்த இயக்கத்துல எப்படி அதை வந்து வெளி வெளிப்படுத்தணும் அப்படின்னா இந்த இயக்கத்துல சேர்வதற்கு இன்னும் மக்கள் விருப்பமாக இருக்கிறார்கள், இளைஞர்கள் விருப்பமாக இருக்கிறார்கள் தான் ஒன்றரை கோடி உறுப்பினர் இருந்து ரெண்டு கோடி உறுப்பினராக மாற்றி காட்டிய சாதனையை தான். அது ஒரே மாசம் இல்ல, ஒரு வருஷ டார்கெட் எடப்பாடியார் கொடுத்தது. மக்களை சந்திங்க, தெரு தெருவா சந்திச்சு மக்கள்கிட்ட விருப்பம் இருக்கான்னு கேட்டு சேருங்க அப்படின்னு சொல்லி அந்த மூணு தடவை எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாரு. அந்த டார்கெட் தொண்டர்கள் எண்ணிக்கையை கூட்டுவதற்கான டார்கெட் காலவாசம் மூணு தடவை கொடுத்தாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ஐம்பது லட்சம் கூட சேர்ந்தாங்க. இது வரலாறு சார். அதனால அரசியல் சூழல் மாற்றங்கள், அந்த மாற்றத்துக்கான மக்கள் மனநிலை எவ்வாறு இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிறது வந்து தமிழகத்துல கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பலை இருந்தது உண்மை.
அதை நான் இப்படி கேட்கிறேன். அவர் சொல்றாரு ஊழல் கட்சியாக அதிமுக இருந்ததால் எங்களை ஏற்கவில்லைன்னு சொல்றாரு. நான் இப்படி கேள்வி கேட்டா அதை நீங்க விளக்கமா சொல்லுவீங்களான்னு பாக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பண மதிப்பிழப்பு, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ், அதன் பிறகு நீட், இப்படியெல்லாம் பாஜக கொண்டு வந்த எதிர்ப்பலை மவுண்ட் ஆகி அது அக்யூமுலேட் ஆகியிருந்த காலத்தில் அதிமுக கூட்டணி வைத்ததில் உங்களுக்கு சிக்கலா, அல்லது அவருடைய கூற்றுப்படி அதிமுக ஊழல் கட்சி அவர்களை நாங்கள் சுமந்தோம் அப்படின்னு சொல்றது எதுல இது சரியான வாதமாக வைக்கிறீங்க?
தமிழ்நாடு வந்து ஸ்விங் டோர் பாலிசி ஸ்டேட்னு சொல்ற களம். ஐந்து ஆண்டுகள் திமுக, ஐந்து ஆண்டுகள் அதிமுக, இப்படிதான் மாறி மாறி வரும். சட்டமன்ற தேர்தல் இப்படிதான் இருந்தது. அதனாலதான் புரட்சி தலைவர் முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து அந்த சாதனையை முறியடிச்சார் ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினாலு அஇஅதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் ஃபுல் ஸ்வீப். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக ஃபுல் ஸ்வீப். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீண்டும் களம் அப்படிதான் மாறும். அதனால இது ஒரு தேசிய கட்சிகள் வந்து எந்த கட்சி மேல பயணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய தாக்கத்துல ஏற்படுத்தாது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். திராவிட இயக்கங்களோட நிலைப்பாடு என்ன, அதிமுக என்ன நிலைப்பாடு, அதிமுக எதிர்ப்பு வாக்குகளை திமுக அறுவடை பண்ணும், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக அறுவடை பண்ணும். அப்போ அஇஅதிமுக அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் மிகப்பெரிய சோதனைகள், மிகப்பெரிய கட்சியில மிகப்பெரிய குழப்பங்கள் இருந்த காலமாக மிகப்பெரிய நம்பிக்கை மக்களிடம் இருந்தது உண்மைதான், இரட்டை தலைமை அப்படிங்கிறது. அதனால மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு அதற்கு அஇஅதிமுக ஒரே ஆல்டர்னேட்டா பாக்குறது மக்கள் திமுக தான். அதனால திமுக தான் அந்த வாக்கு வங்கிகள் போச்சு. இதுல வந்து டிமானிட்டைசேஷனு இல்ல அதுக்கு தொடர்ச்சியாக நடவடிக்கை இல்லை, அதெல்லாம் ஒரு பெரிய தாக்கம் என்ன ஏதுன்னு மக்களுக்கு புரியக்கூடிய கால சூழல் அவகாசம்லாம் கிடைக்கவே இல்லை மக்களுக்கு. ஏன்னா அஇஅதிமுக இருந்த குழப்பம் தான் வந்து மீடியால இருந்து பேச்சு பொருளாக காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அம்மா மறைவுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மீடியா ஃபுல்லா இருந்த ஒரே பேச்சு அதிமுக என்ன நடக்குது என்ன நடக்குது, இதுதான் இதோட தாக்கம் தான், வேற எந்த தாக்கமும் கிடையாது.
அவரு சொல்றாரு,
பாஜக ஏற்புடைய கட்சியா இல்லைங்கிற எப்ப பெரிய வர ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் தான் அந்த சட்டமன்ற தேர்தல் ஒட்டி வரும்பொழுது கூட அப்பதான் அந்த பேச்சு பொருள் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில பெருசா ஆரம்பிச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று திமுக போன பிறகுதான் தேசிய அரசியல் என்ன முக்கியத்துவம் சொல்லி பேச்சு பொருள் நிறைய வர ஆரம்பிச்சு தேசியில. அப்பதான் அப்ப திமுக எதிர்ப்பு வந்து பாஜக மேல எதிர்ப்பு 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 எதிர்ப்புன்னு அப்பதான் பேச்சு பொருள் மாறுச்சு. ஊடகத்துலயும் அதான் பேச்சு பொருளா மாறுச்சு. அதுக்கப்புறம் தான் பாஜக இதை என்ன செஞ்சாங்க, அதை என்ன செஞ்சாங்க, அப்படி என்ன செஞ்சாங்க, இப்படி என்ன செஞ்சாங்க, இது வரைக்கும் பேச்சு பொருளா வாங்கிட்டு இருக்கு. அதனால எதிர்ப்பு அலை இருந்தது, அஇஅதிமுக மேல் இருந்த எதிர்ப்பு அலை மிக முக்கியமான காரணம். மத்தியில வந்து மோடி தான் பிரதமராக போறாரு, வராரு போறாரு அப்படிங்கிற பெரிய தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அப்ப கிடையாது. அது பின்னாடி வந்த தேர்தலில் தான் அந்த சூழ்நிலைக்கான காரண காரியங்கள் இருக்கு. இப்போ பாஜகவின் எதிர்ப்பு அலை அப்படின்னு அந்த எதிர்ப்பு அலை இருக்கு. அது எத்தனை சதவீத வாக்கு வங்கிகளா மாறும்னு சொல்லி தேர்தல் ரிசல்ட் முடிஞ்ச பிறகுதான் தெரியும்.
அவர் வந்து இன்னொரு விஷயத்த முன்வைக்கிறார். அதாவது நீங்க தென் மாவட்டங்களில் நயினாருக்கு வந்து ஓட்டு சேகரிக்க பணியாற்ற ஆள் இல்லை, நாங்கெல்லாம் போய் செஞ்சோம்னு சொன்னீங்க. அவர் சொல்றாரு, மதுரை
தென் மாவட்டம் இருந்த எல்லா மாவட்டத்திலையும், கன்னியாகுமரி ஆகட்டும், இங்க வானதி அவர்களாகட்டும், உங்களுக்கு எல்லா இடத்துலையும்.
மதுரை மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை தேர்தல் நடந்த முடிந்த பிறகு என்ன நடக்கும் என்றால், இந்த பக்கம் டிடிவி ஜெயிப்பார், அந்த பக்கம் ஓபிஎஸ் ஜெயிப்பார், இரண்டு பேரும் ஜெயித்த பிறகு கட்சி யாரிடம் இருக்கும் என்று பாருங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றார். அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
உண்மையை சொல்லணும்னா ஓபிஎஸ் காசு வாங்கி IT wing நடத்தினவர்களெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவரை விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு அவரோட ஐடி விங்க்கு காசு ஓபிஎஸ் இருந்து வாங்கினவர்களெல்லாம் நம்ம பதில் சொல்லணுங்கிறது இல்லை. இயக்கத்தோட கொள்கைகள் ஒன்று இருக்கு, பைலான்னு ஒன்று இருக்கு. இந்த இயக்கத்துல உறுப்பினரா இருக்கும்போது இன்னொரு இயக்கத்தோட நேரடியாகவும் மறைமுகமோ தொடர்பு வைத்தால் அந்த இயக்கத்தோட அடிப்படை உறுப்பினர் என்ற தகுதியே போயிடும் அப்படின்னு சொல்லி, இந்த அடிப்படை உறுப்பினர் இந்த தகுதியே கிடையாது ஓபிஎஸ்க்கும் சரி டிடிவிக்கும் சரி. அதனால வேற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கு தலைவரா போய் அதை களங்கம் கண்டுகிட்டு இருக்காரு. இன்னொரு கட்சியோட தலைவர் எப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு வந்து மீட்டெடுப்பாரு, கட்சியை மீட்டெடுப்பாரு, இதெல்லாம் வேடிக்கையே இல்லையா? இந்த மாதிரி ஒரு அறிவுகட்டத்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ஒரு பொது வழியில் இருக்கிற ஒருத்தர் பேசுறது வந்து அவரோட தரம் எப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டும், புரிஞ்சுக்க வேண்டாம். அப்படி ஒரு அடிப்படை உறுப்பினர் நான் என்னை எடுத்தது தவறுன்னு சொல்லி வழக்காடு மன்றத்துல நிரூபிக்க முடியாம தோத்துதான் இப்ப போய் பாஜக கூட்டணியில வேற ஒரு சின்னத்துல நிக்கிறார். களம் மாறி வேறொரு தொகுதியை தேர்ந்தெடுத்து வேறொரு சின்னத்துல நின்று ஜெயிச்சவர் எப்படி ஒரு இயக்கம், ஐம்பத்தோரு வருட காலம் இருக்கக்கூடிய இயக்கம், இரண்டு கோடி தொண்டர்கள் இருக்கக்கூடிய இயக்கம், அதுக்கு பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய இயக்கத்தை வந்து மீட்டெடுப்பேன்னு சொல்ல வந்து கேலி கூத்தா தெரியலையா, சிரிப்பா இல்லையா அதெல்லாம்? அப்ப நாளைக்கு வந்து நான் எப்படி சொல்லிக்கலாமா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் ஜெயித்து பாஜகவை மீட்பார், தாமரை எங்கள் கையில் வரும்னு சொன்னா ஏத்துப்பார் அவரு? வேணா நாளைக்கு வேணா ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நிக்கிறேன் நான், நின்று ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் கவுன்சில் எலெக்ஷன்ல ஜெயிச்சேன்னா பாஜகவின் ஜே பி நட்டாவை வந்து தூக்கி எறிந்து நான் பாஜகவின் தலைமை பொறுப்புக்கு வரப்போகிறேன், பொறுத்திருந்து பாருங்கள் சொன்னா நல்லா இருக்கும். அது இதை ஏ இதை ஏத்துக்குவார் அவரு? சொல்லுங்க வேணா கவுன்சில் தேர்தல் வேணா நான் நிக்கிறேன், நின்று வேணா ஜெயிச்சு வரேன். முட்டாள்தனமான வாதம் சார் இதெல்லாம்.
அவரோட நோக்கம் என்ன சொல்றாருன்னா, அந்த அதிமுக என்ற கட்சியை எடப்பாடி விட்டு வேறு ஒருவரிடம் போய்விடும் என்றது ஒரு மறைமுகமா சுட்டி காட்டுறாரு. அது எப்படி வந்து தொண்டர்கள் ஏற்பார்கள் என்று நானும் புரிஞ்சுக்கிறேன். நீங்க சொல்ற வாதம் சரியான வாதம். ஆனால் இவர் சொல்லும் போது அதுல ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்குமா, மிரட்டல் இருக்கிறதா, அல்லது வேறு வகையில் அது பொருள் எடுத்துக்கொள்ள முடியுமா?
அதெல்லாம் பார்க்காத கட்சி இல்லை சார் நாங்கள், அதெல்லாம் பார்க்காத தலைவர்கள் கிடையாது எங்களுக்கெல்லாம். இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்தாச்சு. பொன்மனச்செம்மல் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தை வழிநடத்த சிறந்தவர் யாருன்னு நிரூபிச்சுதான் அம்மா வந்திருக்காங்க. ஒரு பேட்டியில கேட்கும்போது ஏன் உங்களுக்கு அப்புறம் நீங்க ஒரு தலைவர் அடையாளம் காணலன்னு ஒரு ஆங்கில ஊடகத்துல கேட்கும்போது அம்மா தெளிவா சொன்னாங்க, நான் எப்படி இந்த தொண்டர்களோட இதயங்களை வென்று, நிர்வாகிகளோட இதயங்களை வென்று, மக்களோட இதயங்களை வென்று இந்த இடத்துல வந்து நிக்கிறேனோ அதே மாதிரி ஒருத்தர் வருவார். அப்படி வந்தாதான் அது ஜனநாயகம், அப்பதான் கட்சி வந்து இன்னும் பல காலங்கள் இருக்கும் அப்படிங்கிறது அம்மா வந்து அப்ப சொன்ன ஸ்டேட்மெண்ட். அதனால நான் அடையாளம் காட்டுறேன். அதே மாதிரி அம்மா வழியில வந்தவர் தான் எடப்பாடியார் இருக்கு. அதனால அதிமுக இன்னொருத்தர் கையில போகும் வைக்கும் அந்த இந்த இதெல்லாம் வந்து எப்படின்னா, இந்த பாஜக வந்து பாரசைட் மாதிரி. பாரசைட்னா என்ன தெரியுமில்ல, இன்னொரு உயிரினம் மேல ஒண்டி அந்த உயிரினத்தையே உணவையே உறிஞ்சி வாழ்ந்து வேலை முடிச்சோடனே விட்டுட்டு போறது பேரு பாரசைட் சொல்லுவாங்க.
ஒட்டு ஒட்டுண்ணி, தமிழ் ஒட்டுண்ணி.
ஆமா, ஒட்டுண்ணி. அதே மாதிரிதான் திரிணாமுல் காங்கிரஸ்ல சுவேந்து அதிகாரின்னு ஒருத்தர் கிடைச்சாரு பாஜகவுக்கு, அதை வச்சு இப்ப களம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு மாநில இயக்கங்கள்ல எங்கெல்லாம் பாஜக வீக்கா இருக்காங்களோ அந்த மாதிரி மாநிலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இயக்கத்துல யாரோ ஒருத்தர் கிடைப்பாங்களான்னு பார்த்து அவருக்கு வேண்டுமே பின்னாடி வந்து ஆதரவை தெரிவிச்சு அதை உடைக்கிறது வந்து பாஜகவோட வாடிக்கையான ஒரு விஷயம். மக்களை நேர்மையாக சந்திக்க இயலாத இடத்தில் எங்க அவங்க பலவீனமாக இருக்காங்கிற இடத்துல எல்லா மாநிலத்திலையும் பாஜகவோட வாடிக்கையான ஒரு விஷயம். இந்த மாதிரி அஇஅதிமுகல ஓ பன்னீர்செல்வம் வந்து சுவேந்து அதிகாரியா கிடைப்பாருன்னு கற்பனையெல்லாம் கட்டின காலம்லாம் இருந்தது. அதெல்லாம் தவிடுபடியாச்சு. இந்த மாதிரி சூழ்ச்சி எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் எடப்பாடியார் அவரோட போர்ப்படை தளபதிகளான அண்ணன் C V Shanmugam, S P Velumani, Thangamani எல்லாருமே வந்து கரெக்டா சட்டத்துல எப்படி நுணுக்கங்களா இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்தி கட்சியை மீட்டதுக்கான வரலாறு இது. அதுக்கான போராட்டம் தான் நடந்திருக்கு ரெண்டு வருஷம். இவங்க உள்ளடி வேலை பார்க்காமலாம் இல்ல, பாஜக உள்ளடி வேலை பார்த்தாலும் அந்த சமிகை வெளியே போய் இன்னும் இயக்கத்தை பலவீனமா காட்டக்கூடாதுன்னு சொல்லி தனி ஒரு ஆளா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எல்லா சட்டமன்றத்திலையும் தனி ஒரு ஆளா பிரச்சாரம் பண்ண பிரச்சாரம் பண்ணி பலமான எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைச்சதுக்கு காரணம் எடப்பாடியார் ஒரு தனி மனிதரோட உழைப்பு மட்டும் இல்ல, அவரோட போர்ப்படை தலைவர்களோட உழைப்பு. இவங்கெல்லாம் மிரட்டாம இல்லை, உங்களை உருட்டாம இல்லை, எல்லாம் நடக்குதுன்னு தெரியும் சார். தெரிஞ்சு எங்களை எப்படி வழி நடத்தணும்னு எங்களுக்கு தலைவருக்கு தெரியும். அவங்க பார்க்காத மிரட்டல, அவங்க பார்க்காத உருட்டலா, இல்லை அவங்க பார்க்காத வழக்கா. இதெல்லாம் வந்து அரசியலுக்கு அழகு இல்லை. மக்கள் நலப்பணிகளை வச்சு மக்களை சந்திச்சு மக்கள் மனங்களை வென்று நின்னாங்கன்னா எதிரி ஜெயிச்சா கூட நம்ம தலை வணங்கலாம், ஆமா நீ ஜெயிச்சிட்ட என்ன அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு பின்வாசல் வழியா வந்து ஒரு உள்ளடி வேலை பார்க்கறது, அந்த உள்ளடி வேலைகளுக்கு ஆள் சேர்க்கறது, இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையெல்லாம் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது. அதெல்லாம் மக்கள் வந்து இங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. இதே நாளைக்கு திமுக நடக்கிற என்ன விஷயம், இதே தான் இன்னைக்கு பேட்டி கொடுக்குற அண்ணாமலை நாளைக்கு என்ன பண்ணுவாரு?
கடைசியா
எலெக்ஷன் முடிச்சவரு திமுகல வந்து கனிமொழி எங்களோட தொடர்புல இருக்காரு, உங்களுக்கே தெரியாதா? அமித்ஷா ஒருத்தர் ஃபோன் பண்ணி பிறந்த நாளைக்கு விஷ் பண்ணார்ல, அப்போ இருந்தே எங்களோட தொடர்பு தான் இருக்காரு, இப்பவும் சொன்னா கனிமொழி எங்க கூட வருவாரு. இந்த மாதிரி கட்டுக்கதைகள்லாம் நாங்களும் நிறைய கேட்டிருக்கோம். இதே மாதிரி அதிமுக மேல அவுத்து விடுற கட்டுக்கதைகள்லாம் திமுக மேலே இருக்கு, இல்லாமல்லாம் இல்ல. இதெல்லாம் பார்க்காத இயக்கம் கிடையாது சார் திராவிட இயக்கம். இதெல்லாம் பார்த்து நிக்கிறது தான்.
கடைசியாக ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்லக்கூடிய தகுதியான நபர் நீங்க தான். ஏன்னா உங்க அடைமொழியே கோவை. கோவையில் உண்மையில களம் எப்படி இருக்கிறது? திமுக, அதிமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகளுடைய களம் எப்படி அமைந்திருக்கிறது? யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும்? அண்ணாமலைக்கு எத்தனையாவது இடம் கிடைக்கும்?
கடைசியிலிருந்து முதலிடம் அது அண்ணாமலை கிடைக்கும்.
ம்,
மேலிருந்து முதலிடம் நண்பர் சகோதரர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு, கடைசியிலிருந்து முதலிடம் அண்ணாமலை கிடைக்கும்.
மிக்க நன்றி.
நன்றி.